திபெட்ல வந்து அங்கே லாசா யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. வேற எந்த யூனிவர்சிட்டியும் அந்த பரீட்சை கிடையாது. அது என்ன அப்படின்னு சொன்னா வந்து நமக்கு தெரியும், டிபெட்ல பார்த்தீங்கன்னா எப்பவுமே மைனஸ் டிகிரி தான் அவங்க ஃபுல்லாக.
ஆமா.
அதனால குளிக்கவும் மாட்டாங்க, அங்கே வந்து அவசியமே இல்லை.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ராத்திரி 12 மணிக்கு ஆடை போட்டுண்டு குளிச்சுட்டு வெளியே வரணும். அவங்க வெளியே வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா வந்து மனசளவுல தீவிரமா நினைக்கணும், என்னுடைய உடம்புல வெப்பம் உருவாருது அப்படின்னு சொல்லி தீவிரமா நினைக்கணும்.
ம். ம். ம்.
அதனுடைய அந்த ஹீட் கிரியேட் ஆகி உடம்புல அந்த துணி காயணும், அந்த ஈர துணி.
ம்.
இதுதான் பரீட்சை.
ஓ!
கற்பனை பண்ண முடியாது எப்படி இருக்கும் பாருங்க.
ரொம்ப கடுமையான பரீட்சை தான்.
ஆனா உண்மையிலேயே பார்த்தா அந்த ஒரு குளிர்ல நடுங்கிட்டு இருப்பாங்க, குளிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா உண்மையில மனசுல நினைக்கிறாங்க தீவிரமா, நான் வந்து என்னுடைய உடம்புல வந்து ஹீட் எனர்ஜி கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்லி நினைக்க நினைக்க உடம்புல ஹீட் ஆகுது.
ம்.
வாய்ப்பே இல்லை. சூழ்நிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
மைனஸ் டிகிரி ஹீட் எப்படி எங்க ப்ரொடியூஸ் ஆகுது?
டிகிரி. ம்.
ஆனா மனசை நினைச்சதுன்னு சொன்னா வந்து அந்த சூழ்நிலையில கூட வந்து ஹீட் எனர்ஜி கிரியேட் ஆகுது.
ம்.
துணி காய எவ்வளவு நேரத்துக்குள்ள துணி காயப்படுறாங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து மார்க்ஸ் போடுறாங்க.
ம்.
அப்போ இதுல என்ன புரியுறது அப்படின்னு சொன்னா வந்து மனுஷன் மனசுல வந்து நினைச்சேன்னு சொன்னா வந்து முடியாதது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எதுவுமே கிடையாது.
கிடையாது.